Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyarsல் இருக்கோங்க. இன்றைக்கி புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் சுட சுட உங்களுக்காக இறக்கியிருக்கோம் இன்றைக்கி வீடியோவில். ஸோ இந்த வீடியோ நமக்கு Naachiyarsலேருந்து இன்றைக்கி சென்ட் பண்ணாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி வீடியோ போய் எடுக்க முடியல அப்படின்ற காரணத்தினால, ஸோ நமக்கு வந்திருக்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கும் போதே செம்மையாக இருந்துச்சுங்க. டிஸ்பிளே பண்ணியிருந்த சாரியும் சேர்த்தே நமக்கு அனுப்பிச்சுட்ருக்காங்க. அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ அழகான மஸ்டர்ட்லேருந்து ஆரம்பித்து 1240 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய பேட்டர்ன் இது வந்து பிராசோங்க, ஜரி பிராசோ செம்மையாக வந்து ரம்ஜானுக்கு இறக்கியிருக்காங்க. சாஃப்டாக இருக்கணும், ஸ்மூத்தாக இருக்கணும், கெட்டியிருக்கதே தெரியக்கூடாது. அந்த அளவு எனக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சாரீ ட்ரை பண்ணலாங்க. ஃபுல்லாக ஜரி வரக்கூடிய பிராசோங்க. சாரீ ஃபுல்லாமே பூக்கள் நிறைஞ்சிருக்கு ஜரியிலேயே சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த ரம்ஜானுக்காக சாரீ எடுக்கிறவங்க முக்கால்வாசியில் எல்லாருமேங்க உருவம் இருந்தால் வியர் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த சாரியில் உங்களுக்கு எந்த உருவமும் இல்லை. சாரீ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாமே ஜரி நிறைஞ்சிருக்கு. முந்தான ஜரி இருக்குது, ப்ளவுஸ் ஜரி இருக்குது, சாரியில் ஃபுல்லாமே இந்த பூக்கள் ஜரி இருக்குது. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பார்டரை பொறுத்த வரைக்கும் சாட்டினில் வந்து வந்திருக்கு. சாரியில் நிறையா கலர்ஸ் வந்து உங்களுக்கு மிங்கிள்டு கலர்ஸாக, காம்பினேஷன் கலர்ஸாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இந்த ஒரு மயில் கழுத்து ப்ளூ க்ரீன் அந்த காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது. எனக்கு ஃபேவரட் இந்த சாரீ தாங்க. பார்க்கும் போதே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நானும் உங்களை மாதிரி தான் வீடியோவில் தான் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தேன். நேரில் பார்த்துருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீ எடுத்திருப்பேன். அந்தளவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஜஸ்ட் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Naachiyarsோட நம்பர் கொடுத்துருப்பேங்க. இன்னும் நிறையா பேர் வந்து சேனலோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சாரீ வேணும்னு கேட்குறீங்க. ஸோ சேனல் நம்பருக்கு பண்ணாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது Naachiyarsோட வாட்ஸ்அப் நம்பருக்கு 7708099099 அப்படின்னு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ அந்த நாச்சியார்ஸ் வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த சாரியை கரெக்ட் வியூ அப்படியே ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணி அவைலபிள் இருக்கான்னு கேளுங்க. ஸோ மார்க்கெட்டிங் எம்ப்ளாயீஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவங்க செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க அவைலபிள் இருக்கான்னு பார்த்துட்டு. கஸ்டமர் கேர் எம்ப்ளாயீஸுங்க. ஸோ செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அவைலபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த சாரியை டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. ஸோ சுட சுட இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்து நான் வாய்ஸ் கொடுத்து அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சீக்கிரம் முந்துங்க. ஸோ சீக்கிரம் நீங்கள் பே பண்ணி சாரியை வந்து புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சாரீ உங்களை தேடி வந்துடும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் வெயிட் பிராசோ கலெக்ஷன்ஸ், ஜரி நிறைஞ்சிருக்கக்கூடிய சாரீ. ரம்ஜான் ஸ்பெஷலாக 1200 ரேஞ்சஸில் அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டோட ப்ளஸ் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் 30 ருபீஸ் வந்து ஆடப் ஆகுங்க. 30யா 50யான்னு எனக்கு தெரிலங்க, நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. ஸோ சாரியை பற்றி கிளியர் வியூ கேட்டுட்டு சாரியோட இமேஜஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செமையான பிராசோ கலெக்ஷன்ஸ், ஜரி பிராசோ இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ரொம்பவே வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்குங்க. ஒரு பட்டு சாரிக்கு இருக்கக்கூடிய கிராண்ட்னஸ் இந்த சாரி கலெக்ஷனில் இருக்குது. இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது வெரைட்டிஸை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.